தலைவர் வருகை தராத தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம். எம்மை விட்டு பிரிந்த உறவுகளில் ஒருவனை அவருக்கான ஈகை தொடர்ந்து புதுக்குடியிருப்பிலே வாழ்ந்து அனைவரையும் ஒன்று தவராசானுடைய திருவுருவப்படத்திற்கான இருந்து எமது சங்கத்திற்காக நடத்தி எம்மையெல்லாம் விட்டு பிரிந்து அவர்களை ஏற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எம்மை விட்டு பிரிந்த அகவணக்கம் செலுத்துவோமாக.
அடுத்ததாக வந்து எமது
எமது ஆரம்பகால வர்த்தகரும் பல வர்த்தகர்களை உருவாக்கிய
முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா. ஆதி அடங்கும் வாழ் பிறந்தோம் என்பதே முகவுரையாம், பேசினோம் என்பதே தாய்மொழியாம், மறந்தோம் என்பதே நித்திரையாம், மரணம் என்பதே முடிவுரையாம். ஆதி அயடா. சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான், தீமைகள் செய்பவன் அழுகின்றான். இருப்போம் என்றே நினைப்பவர் கண்களை இறந்தவன் அல்லவோ திறக்கின்ற கையடா. ஆறடி நிலமே இல்லை வகுப்பார் அதுபோல் வாழ்வதில்லை. வந்தவர் யாருமே நிலைத்ததில்லை, தொகுப்பார் சிலர் அதை சுவைப்பதில்லை.
இன்னும் சிறிது நேரத்திலே முடிவடைய இருப்பதனால் அனைத்து வர்த்தக உரிமையாளர்களும்.
ஏனெனில் இவர்கள் இந்த புதுக்குடியிருப்பில் இல்லை இங்கத்தே வைத்திய வர்த்தக நிலையங்களை மீள உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதில் சில பேர் காலம் இழுத்ததோ என்னவோ தங்களுடைய தொழில்களை இன்னொருவர் கையில் விட்டுவிட்டு எமது நினைவிலிருந்து நீங்கிவிட்டனர்.
இன்று இந்த புதுக்குடியிருப்பு நகரம் அழகாக தென்படுகிறது என்றால் அது உடனடியாக உருவாக்கப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம் அல்ல. இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக காட்டு விலங்குகள் உட்பட இயற்கை உட்பட அனைத்துடனும் போராடி இந்த அழகிய நகர் உருவாவதற்கு பெரும் தூண்களாக இருந்த எமது வர்த்தக உரிமையாளர்களது பாதங்களை பணிந்து நான் குறிப்பாக சில விடயங்கள் இவ்விடத்தில் சொல்லிச் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையாகவே இந்த மண்ணிலே இந்த வர்த்தகர்கள் ஆற்றிய சேவைகள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. ஏனெனில் யுத்த காலத்தில் இவர்கள் பல சவால்களுக்கு மத்தியில் தங்களை அர்ப்பணித்து இந்த வர்த்தகத்துறையில் சாதனை படைத்தவர்கள். இவர்களை இந்த நாளில் நினைவு கூர்வதையிட்டு உண்மையாக எமது வர்த்தக சங்கம் பெருமை கொள்கின்றது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக நாங்கள் இந்த நினைவேந்தலினை ஆரம்பித்திருக்கின்றோம். மனிதன் பிறப்பதும் இறப்பதும் வழமையானது. ஆனால் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு துறையில் அவர் சரித்திரம் படைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் புதுக்குடியிருப்பில் உண்மையாகவே இவர்கள் சரித்திரம் படைத்தவர்கள். எதிர்காலங்களில் இங்கு வாழ்கின்ற நாங்களும் இந்த படங்களோடு இணைக்கப்பட வேண்டியவர்கள், இணைய போபவர்கள். ஏனெனில் அதை தடுப்பதற்கு இங்கு யாராலும் முடியாது. இறைவன் எழுதிய விதியினை நாங்கள் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் உண்மையாகவே இந்த புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் இந்த வர்த்தகர்களை நினைவேந்துவது பெருமைக்குரியது. இந்த வர்த்தகர்களை தனித்தனியாக இவர்களது சாதனைகளை சொல்வதானால் இன்று முழு நாளும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. ஆகவே நான் தனிப்பட்ட ரீதியாக எந்த வர்த்தகர்களையும் நான் அவர்களது திறமைகளை சுட்டிக்காட்ட முடியாதுள்ளது. இருந்தும் நான் இவ்விடத்தில் இந்த வர்த்தகர்கள் உண்மையான சாதனையாளர்கள். இவர்களது குடும்பம் தற்போது அந்த தொழில்களை பின்பற்றி வருகின்றது. ஆகவே இந்த நகர் ஒரு சரியான கட்டுக்கோப்போடு இயங்குவதற்கு இந்த வர்த்தக சங்கமானது ஒரு தூணாக இருக்கின்றது. எனவே அனைத்து வர்த்தக உரிமையாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் உண்மையாகவே மனசார ஒன்று சேர்ந்து இந்த சங்கத்தை கொண்டு நகர்வது மனதுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. எந்த பகுதியிலும் இல்லாத ஒரு சரியான கட்டுக்கோப்பு இந்த புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் இருக்கின்றது. ஆகவே இந்த நகரில் வர்த்தகம் செய்கின்ற அனைத்து வர்த்தக உரிமையாளர்களுக்கும் சங்கம் சார்பாக நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்களது ஒற்றுமையே எங்களது பலம் என்று எங்களது செயலாளர் கூறியது போன்று வடமாகாணத்திலேயே கட்டுக்கோப்போடு சொன்னதை சொன்னபடி செய்கின்ற ஒரு சங்கமாக எமது சங்கம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சங்கத்தின் செயற்பாடுகளுக்கு அனைத்து வர்த்தகர்களும் நீங்கள் முன்னர் எவ்வாறு துணையாக இருந்தீர்களோ அதே போன்று எதிர்வரும் காலங்களிலும் துணையாக இருந்து இந்த சங்கம் சரிவர சரியான பாதையில் பயணிப்பதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கி உங்களது வர்த்தக ஸ்தாபனங்களை பூட்டி இந்த வர்த்தகர்களுக்கு, அதாவது எம்மை விட்டு பிரிந்த இந்த வர்த்தக உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் இங்கு வந்ததற்கு உங்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டு.